பாகிஸ்தான் அமைச்சர் வாய்ச்சவடால். இந்தியா மீது வீச நூற்றி முப்பது அணு ஆயுதம் தயார். நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மோதல் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டு வருது. இதுக்கு இடையில தான் இந்தியாவுக்கு அப்படின்னு தனியா ஆயுத கிடங்கே வச்சிருக்கோம், அதுல ஏவுகணைகள் அணு ஆயுதங்கள் இருக்குது, இந்தியாவை நோக்கி மட்டும் நூத்தி முப்பது அணு ஆயுதங்களை வச்சிருக்கோம் அப்படின்னு மிரட்டல் விடுத்திருக்கக்கூடிய சம்பவம் ரெண்டு நாடுகளுக்கு இடையேயான பதற்றத்தை இன்னும் அதிகரிச்சிருக்கு. ஜம்மு காஷ்மீர்ல பஹல்காம் பக்கத்துல பைசரன் அப்படிங்கிற புல்மேடு இருக்கு. இங்க போன இருபத்தி ரெண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நுழைஞ்சு துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இருபத்தி ரெண்டு சுற்றுலா பயணிகளை கொன்னாங்க. இதுல பன்னெண்டு பேர் காயமடைஞ்சாங்க. இந்த தாக்குதலை பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத அமைப்பான தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட்ஸ் மேற்கொண்டிருக்கு. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க நம்ம நாடும் தயாராயிட்டு வருது. சீக்கிரத்திலேயே பாகிஸ்தானோட பயங்கரவாத முகாம்களை குறிவச்சு நம்ம நாட்டோட படை வீரர்கள் தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஏவுகணைகள், போர் விமானங்கள் பயன்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் அமைச்சர் ஹனீப் அப்பாசி நம்ம நாட்டு மேல அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு மிரட்டல் விடுத்திருக்காரு. இது தொடர்பா அவரு என்ன சொன்னாரு அப்படின்னா, சிந்து நதி நீரை நிறுத்தி வச்சா இந்தியா முழு நேர போருக்கு தயாராயிட்டு வரதா அர்த்தம். இந்தியாவுக்கு அப்படின்னு தனியா ஆயுத கிடங்க வச்சிருக்கோம். அதுல கோரி, ஷாஹின் அப்புறம் காஸ்னவி ஏவுகணைகள் இருக்குது. நூற்றி முப்பது அணு ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த நூற்றி முப்பது அணு ஆயுதங்கள் இந்தியாவை இலக்கா வச்சிருக்கு. எங்க கிட்ட ராணுவ ஆயுதங்கள் இருக்கு, ஏவுகணைகள் வச்சிருக்கோம், அணு ஆயுதம் இருக்கு. இது எல்லாமே வெறும் காட்சி பொருளா மட்டும் நாங்க வச்சிருக்கல. நாட்டுல நாங்க எங்கெல்லாம் அணு ஆயுதம் வச்சிருக்கோம் அப்படிங்கறது யாருக்கும் தெரியாது. நான் மறுபடியும் சொல்றேன், எங்க கிட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்குது, அது உங்களை இலக்கா வச்சு தாக்கும் அப்படின்னு வாய்ச்சவடால் விட்டுருக்காரு. பாகிஸ்தான் நம்ம நாட்டை ஒப்பிடுறப்போ ராணுவம், விமானப்படை, கடற்படையில வலிமை குறைஞ்சு காணப்படுது. பாகிஸ்தான் மாதிரி நம்ம நாட்டுக்கிட்டையும் அணு ஆயுதம் அப்படிங்கிறது இருக்கு. இதனால பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை கையில எடுத்தா நம்ம நாடும் நிச்சயமா அதை இறக்கும். பொதுவா இப்போ எந்த நாடுகளும் அணு ஆயுதத்தை பயன்படுத்துறது இல்ல. ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா போர் அப்படின்னு வருஷ கணக்குல நடக்கக்கூடிய போர்ல கூட அணு ஆயுதம் பயன்படுத்தப்படல. இன்னும் சொல்ல போனா இரண்டாம் உலக போருக்கு பின்னாடி ஒவ்வொரு நாடுகள் கிட்டையும் இருக்கக்கூடிய அணு ஆயுதம் வெறும் காட்சி பொருளாவும் மிரட்டல் விடுக்கக்கூடிய பொருளாவும் மட்டும்தான் இருக்குது. இருந்தாலும் பாகிஸ்தான் இந்த அணு ஆயுத மிரட்டலுக்கு பின்னாடி நம் நாட்டின் மீதான பயம் தான் இருக்குது. எங்க பாகிஸ்தான இந்தியா தாக்கிடுமோ அப்படிங்கிற அச்சம் பாகிஸ்தானியர்கள் கிட்ட அதிகமா இருக்கு. இந்த பீதியை மறைக்கத்தான் பாகிஸ்தானை சேர்ந்தவங்க அணு ஆயுதம், போர் விமானம், ஏவுகணை அப்படின்னு பூச்சாண்டி காட்டிட்டு வராங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ஒண்ணும் இருக்கு. அதாவது காஷ்மீர் தாக்குதலை தொடர்ந்து நம்ம நாடு பாகிஸ்தானுக்கு எதிராக சில அதிரடி முடிவுகளை எடுத்துச்சு. அதுபடி சிந்து நதி நீரை நிறுத்தி பாகிஸ்தானுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கு. இது பாகிஸ்தான் மக்களோட வாழ்வாதார பிரச்சனையா மாறப்போகுது. அதே மாதிரி அட்டாரி வாகா எல்லை மூடல், பாகிஸ்தானியர்களை உடனடியா இந்தியாவிலிருந்து வெளியேற்றுவது, பாகிஸ்தானியர்களுக்கு விசா வழங்குறது ரத்து மாதிரியான அதிரடி நடவடிக்கைகளை எடுத்திருக்கு. ரெண்டு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக உறவும் பாதிக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கு. இதனால இதனால பாகிஸ்தான்ல மருந்து தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய சூழல் உருவாயிருக்கு. இதனாலதான் பாகிஸ்தானியர்கள் கதறிட்டு வராங்க. மத்தபடி அணு ஆயுதம் வச்சிருக்கோம், இந்தியாவை தாக்கிடுவோம் அப்படிங்கறதெல்லாம் வெறும் திமிர் பேச்சுதான் அப்படின்னு சொல்றாங்க சர்வதேச அரசியல் வல்லுநர்கள்.